தினக்காற்று செய்திகள்.
அச்சமில்லாத சூழ்நிலையில் இயக்கத்தின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி இருந்தார்கள். நான் அமைச்சர் அவர்கள் சொல்லிவிட்ட காரணத்தால் நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன்.
ஆண்டுகள் பழமையான மொழியாக சென்று கொண்டே இருக்கும் பொழுது கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி இந்த தமிழ் மொழி என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விட்டார்கள்.
பாராளுமன்றத்தில் படிக்கிறாங்க. தமிழை படித்தால் பிச்சை கூட எடுத்தா காசு போட மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பாராளுமன்றத்தில் பேசுது. நிர்மலா சீதாராமன் அவர்களே, ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க உயர் சாதியில பிறந்ததுனால மட்டும் நீங்க வந்து இந்த ரெண்டாவது முறையா நிதியமைச்சரா இல்ல. நீங்க தமிழனா பிறந்தீங்க. தமிழனா பிறந்ததுனால அறிவோட பிறந்தீங்க. நீங்க தமிழை படிச்சதுனால அறிவோட இருக்கிறீங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு இந்த மோடி அரசாங்கம் உங்களை வந்து இந்த வந்து நிதி அமைச்சரா வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஜெய்சங்கர்னு ஒரு அமைச்சர் இருக்காரு. அந்த அமைச்சர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காரு. வெளியுறவுத்துறை அமைச்சர்னா கண்டிப்பா அவருக்கு ஆங்கிலம் தெரியணும், நிறைய மொழிகள் தெரியணும். ஏன்னா இந்த ஜெய்சங்கர் ஒரு தமிழன். அவன் தமிழா இருந்து தமிழை படிச்சதுனால விளைவு தான் ஆங்கிலம் படித்ததோட நம்மளோட இருமுக கொள்கையை படித்த விளைவாக இன்னைக்கு உலகம் ஃபுல்லா அந்த ஆள் எல்லா நாட்டிலையும் போறான்னா அதுக்கும் காரணம் வந்து நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் வலித்து வைத்த ஒரு இருமுறை கொள்கை, இருமொழி கொள்கை தான். ஆனா இன்னைக்கு இருக்கிற அமித்ஷா இருக்கார்ல, அமித்ஷாவை போய் இருக்க சொல்லுங்க. ஏன்னா அந்த ஆளுக்கு இந்திய தவிர எதுவுமே பேச தெரியாது. தர்மேந்திர பிரதான் ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கானே, இந்திய திணிப்பன் திணிப்பன்னு. ஏன் அவனை வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த மோடி போட வேண்டியதானே? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்திய தவிர எதுவுமே தெரியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் தமிழங்களா இருக்கிறவங்களை மட்டும்தான் அறிவார்ந்த துறையில மந்திரியா நியமிக்கிற இந்த மோடி ஏன் வந்து இந்திய திணிக்கணும்னு சொல்றாரு. ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அந்த அமித்ஷாவும் மோடியும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நடிகர்கள். நான் அவரை வந்து பக்கத்துல உட்காந்து பார்த்திருக்கேன். அவங்க பேசுறது எல்லாமே பொய். ஒரு நாடக நடிகர் வந்து பொய் பேசணும். ஆனா நமக்கு வந்து அந்த ஆள் பேசுற மொழி புரியாது. இந்தியில பேசுனா நமக்கு ஏதாவது புரியுமா? ஆனா புரிஞ்சு அவன் பேசுற பொய்க்கெல்லாம் நம்ம மயங்கிடுவோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் தமிழ்நாட்டுல மட்டும் இந்தி இல்லாம இருக்கு. எப்படியாவது இவங்களை இந்திய படிக்க வச்சுட்டா நாம பேசுற பொய் நம்ம நடிக்கிறதெல்லாம் இந்த மக்களும் நம்பி ஏமாந்து வடநாட்டுக்கார மாதிரி நம்மளுக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாட்டிலையும் பிஜேபியை வர வச்சிரும் ஒரு நப்பாசையில தான் அந்த ஆள் நம்மளை இந்தி படி படி படிங்கிறான். நமக்கு எனக்கு முன்னால் பேசுற சகோதரர் சொன்னாரு, தமிழ் எப்ப தோன்றுச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அது வந்து அதா தோன்றின மொழி, கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றி மொழின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு இந்தி இருக்குல்ல, இந்தி எப்ப தோணுச்சு? முன்னூறு வருஷம் தான் ஆகுது. இவெல்லாம் சொல்றான் தாய்மொழி தாய்மொழின்னு. இந்தி இந்தியாவில் இருக்க யாருக்குமே தாய்மொழி கிடையாது. அது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு அம்மா அப்பாவுக்கும் குழந்தை பிறக்கலாம், அது வந்து டெஸ்ட் டியூப்ல பிறந்த ஒரு மொழி. அந்த மொழி வந்து தானா பிறந்த மொழி இல்ல, அது டெஸ்ட் டியூப்ல ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மொழியை உண்டாக்குனாங்க. இந்தி மொழி யாருக்குமே தாய்மொழி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மொழியை நம்ம மேல திணிச்சு நம்மளோட அறிவெல்லாம் மங்கணும்னு வைக்கிறாங்க. ஒரு விஷயம் ஏற்கனவே தம்பி எல்லாத்தையுமே விரிவா சொல்லிட்டாரு. மொழியை திணிக்கிறதுனால என்ன ஆகும் தெரியுமா? இப்போ நான் தமிழன்னு சொல்றேன், எதனால சொல்றேன்? நான் தமிழ் பேசுறேன், அதனால நான் தமிழன்னு சொல்றேன். என் மொழியை அழிச்சுட்டா நான் தமிழ் பேசாம வேற ஒரு மொழி பேசுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆங்கிலம் பேசுனா நான் தமிழன்னு சொல்ல முடியுமா? அப்ப தமிழ் பேசுற எல்லாத்தையும் தமிழை மறக்கடிச்சு, இப்பயே நம்மளுக்கு தெரியும், கான்வென்ட்டுக்கு போயிட்டு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா வீட்டுல வந்து பார்த்தா அம்மா அப்பா எல்லாம் இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க. பார்த்திருப்பீங்க பல வீடுகளில் மம்மி டாடி அப்படிதான் பேசுறான வழி எவனும் அம்மா அப்பான்னு கூப்பிடுறது இல்ல. அப்ப அந்த இங்கிலீஷ் ஆங்கிலத்தை படிச்சதுக்கே நமக்கு இந்த நிலைமை. இன்னும் இந்தியை கொண்டு வந்து விட்டோம்னா நம்ம வீட்டுல எவனுமே வந்து மாதாச்சி பிதாச்சி அப்படின்ட்டு போக வேண்டியதான். யாருமே எதை பத்தியுமே பேச மாட்டான். அதைத்தான் அவன் விரும்புறான். இதுக்காகத்தான் வந்து நம்ம மொழியை அழிக்கணும், நம்ம மொழியை அழிக்கிறதுக்காக நம்ம மேல திணிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்திய திருநாட்டிலேயே இந்த மோடி ஏத்து பேசிட்டு இருக்க ஒரே ஆளு நம்ம தலைவர் தளபதியார் மட்டும்தான். அவர் சொல்றாரு, பாராளுமன்றத்துல நமக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை இந்த மோடி அரசாங்கம் குறைக்க போகுதுன்னு சொல்றாரு. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவில இருக்கிறாங்க. நம்மளோட மக்கள் தொகை பிரதிநிதித்துவ அடிப்படையில நமக்கு வந்து ஏழு சதவீதம், அதாவது ஒரு நூறு எம்பி இருந்தா நமக்கு ஏழு எம்பி கொடுக்கணும். அந்த அடிப்படையில ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கு இன்னைக்கு நம்ம முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்கிறோம். இப்ப இருக்கிற பாராளுமன்றம் புதுசா ஒண்ணு கட்டிருக்காங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். மக்கள் தொகை அடிப்படையில ஆயிரம் எம்பி ஆக போறாங்க. ஆயிரம் எம்பி இந்தியாவில் ஆனா நம்ம பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் நம்ம கொடுத்தா எழுபத்தோரு எம்பி தமிழ்நாட்டுக்கு வரணும். ஆனா இப்ப எவ்வளவு வரப்போகுதுன்னா நாற்பத்தி எட்டு தான் வரப்போகுது. ஆனா இதே வந்து உத்தரப்பிரதேசம் வந்து எண்பது இருக்கிற எம்பி நூத்தி அறுபது எம்பி ஆக போகுது. இதைத்தான் நம்ம தலைவர் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறார். எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் குறைக்க குறைக்க போறீங்க. இப்பதான் எல்லாவனுக்கும் புரிய ஆரம்பிக்கு, எல்லா முதலமைச்சர்களுக்கும், அதாவது யூபி, மகாராஷ்டிரா இந்த மாதிரியான ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மக்கள் தொகை பெரிய இருக்கிற அவங்க வரவேற்கிறாங்க. மத்த எல்லா சிஎம்மும் இப்ப ஒண்ணு சேர்ந்து ஆமா ஏதோ தப்பு பண்றாங்க, இதை சொல்லி கொடுக்கிற ஒரே தலைவர் இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருக்கிற தலைவர் தளபதியார் சொல்றாரு, அவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும்னு இப்ப எல்லாரும் நம்ம பக்கம் வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். கூட மூணு சகோதரி இருக்கு. நம்ம தானே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களால இன்னைக்கு வந்து பெண்களுக்கும் சொத்துல சம பங்கு இருக்கு. அவங்க அப்பாட்ட ஒரு பன்னெண்டு ஏக்கர் இடம் வச்சு
சரி, யாருக்கெல்லாம் தெரியாது?
டீலிமிட்டேஷன் தெரியாதுல தெரியாதுல இதை எப்படி விளக்குறதுன்னு நாங்க பூரா மண்டை காஞ்சு போய் திரியும் போது அவர் ஒரு உதாரணம் சொன்னார். இந்த உதாரணம் வந்து நான் இதுவரைக்கும் எங்கேயும் கேட்டதில்லை. அவ்வளவு அழகா அந்த உதாரணத்தை சொன்னார். பிள்ளைகளுக்கு தான் சொத்துல சம பங்கு, பேரம்பேத்தி தலைக்கணக்குக்கெல்லாம் சொத்தை சம. ஒரு பிள்ளை வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறாங்க ஒரே பிள்ளையை பெத்துட்டு, இன்னொரு பிள்ளை எனக்கு பத்து பிள்ளை பெத்தே தீரணும்னு பத்து பிள்ளை பெத்துக்கிறது. ஒரு பிள்ளை ஏன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறது? நம்மளுக்கு இருக்கிற நாலு ஏக்கரை வச்சு நம்ம பிள்ளையை எப்படி வளர்க்க முடியுமோ அதுக்கு தான் பிள்ளை பெத்துக்கிட முடியும். வளர்த்து கரை சேர்க்க முடியாம பிள்ளைய பூரா பெத்து வச்சுட்டு கரெக்டா பொருந்தது. அவ பத்து பிள்ளை பெத்துட்டா, அதனால அவளுக்கு பத்து பங்கு பிரிச்சு கொடுத்துடலாம், மீதி ரெண்டு பங்கை மட்டும் நீ வச்சுக்க அப்படின்னு இன்னொரு பிள்ளைக்கு கொடுத்தா இது எவ்வளவு பெரிய மோசடி, இது எவ்வளவு பெரிய மோசடி. நீ அப்ப முதலே சொல்லியிருக்கணும்ல, பேரம்பேத்திக்கு தான் என் சொத்துன்னு நீ உயிர் எழுதி வச்சிருந்தேன்னா பரவாயில்ல. உயில் என்ன சொல்லுது? பிள்ளைகளுக்கு சம பங்குன்னு உயில் இருக்கு, நீ பேரம்பேத்திக்கு சம பங்குன்னு பிரிச்சு கொடுத்தேன்னா இதை எப்படி சொல்றது? அந்த உயிலுக்கு பேரு தான் அரசியலமைப்பு சட்டம். அந்த உயிலுக்கு பேரு தான் இந்திய அரசு உருவாக்கிய சட்டம். என்ன சட்டம் உருவாக்குனாங்க? இங்க இருக்கிற நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அந்த காலத்துல நிரோத்துன்னு சொல்லுவாங்க. தூக்கிட்டு வந்து அரசு அதிகாரிகள் கிராமம் கிராமமா இதுக்கு பேர் நிரோத்துப்பா. கடையில போய் டீ குடிப்பீங்களா? எதுல குடிப்பீங்க? கையில யாரும் குடிக்கிறது இல்ல, கிளாஸ்ல தானே குடிப்போம். சரி, டீக்கு என்னென்ன தேவை? தண்ணி வேணும், பால் வேணும், டீ தூள் வேணும், சீனி வேணும், கிளாஸ் வேணும் இல்லையா? நீங்க கையில பிடிச்சு குடிக்கிறீங்களே அந்த டீ, அதுல பாலுக்கு அஞ்சு பெர்சன்டேஜ் வரி கட்டுறீங்க, டீ தூளுக்கு பதினெட்டு பெர்சன்டேஜ் வரி கட்டுறீங்க, தண்ணி கதறான், நாடு முழுக்க கதறான், ஐயோ சிம்பளை மாத்திட்டான், ஐயோ சிம்பளை மாத்திட்டான்னு. ஏண்டா ஒரு நாள் உன் சிம்பளை எடுத்துட்டு தமிழ்ல ரூவண்ணா போட்டதுக்கே உனக்கு இவ்வளவு எரியுதே, நான் காலங்காலமா பாதுகாத்து வந்த என்னோட தாய்மொழி எடுத்துட்டு இந்திய கத்துக்கன்னு சொல்றியே, எனக்கு எவ்வளவு எரியும் நம்ம திருப்பி கேட்போமா மாட்டோமா? அதை கேட்டிருக்கிறார் நம்முடைய நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் விருதுநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் தங்கம் தென்னரசு அவர்கள். நமக்கெல்லாம் என்ன தேவை? தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி.